வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் தாய் அறிவாள். கதைக்குள்ள போலாமா? அந்த பெரிய துணிக்கடையில் இருந்து வெளியே வந்த கோமதியும் மாலதியும் ஆட்டோவை பிடித்து ஏறி அமர்ந்தனர். என்ன கோமதி, உன் பசங்களுக்கு உன் இஷ்டம் போல எடுத்துட்டு போற, ஒன்னும் பிரச்சனை இல்லையா என்றாள் மாலதி கோமதி ஆச்சரியமாக பார்த்து கொண்டு. மாலதி, இப்ப இல்ல, எப்பவும் அப்படிதான். என் பெரிய பொண்ணு இப்ப டென்த்தே வந்துட்டா. இருந்தாலும் இது வரைக்கும் நாங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் ஆகட்டும் இல்ல மத்த பொருட்கள் ஆகட்டும் எதுவா இருந்தாலும் ஒன்னும் சொல்லாம தான் போட்டுப்பாங்க. அவங்களா இது வரைக்கும் இது வேணும்னா அது வேணும்னு அடம் பிடிச்சது இல்ல. நாங்களும் அந்த அளவுக்கு அவங்கள விட்டது இல்ல. நாங்க எது பண்ணாலும் அவங்களுக்கு திருப்தியாவே பண்ணிடுவோன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுதான் பரவாயில்ல, நீ கொடுத்து வச்சவதான். இப்பெல்லாம் அது அதுங்க பிறக்கும் போதே செல்லும் கையுமா பிறந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆர்டர் போட்டு வாங்கிடுதுங்க. கடைக்கு போகணும், இது வேணும் அது வேணும்னு நம்மள கேக்குறதெல்லாம் இல்ல. அவங்களே எல்லாம் போட்டுட்டு அப்புறம் பணம் மட்டும் நம்ம கிட்ட எவ்வளவுன்னு சொல்லிடுவாங்க என்று சிரித்தாள். கோமதியும் லேசாக புன்னகை செய்ய, ஆமா அது என்னவோ வாஸ்தவம் தான். அதனாலதான் அவங்க அப்பா கண்டிஷனா சொல்லிட்டாரு, செல்லுல பாடத்தை பத்தின டவுட்டை தவிர வேற எதையும் பார்க்க கூடாதுன்னு. அவங்களும் அதே போலதான் இருக்காங்க. பரவாயில்ல, உங்க பசங்க ரொம்ப கொயிட்டு தான். சரிப்பா, வீடு வந்தாச்சு, நான் இறங்கிக்கிறேன், காலையில ஆபீஸ்ல பாக்கலாம் என்று இறங்கி கொண்டாள் மாலதி. சரிப்பா, பாத்து பத்ரம் என்று கோமதி கூற ஆட்டோ புறப்பட்டது. அசோக் நகரில் இருக்கும் அந்த பிளாட் முன்பு ஆட்டோ நிற்க அதிலிருந்து இறங்கிய கோமதி ஆட்டோவிற்கு பணத்தை கொடுத்து விட்டு உள்ளே சென்றாள். கோமதி தனசேகர் இருவரும் அரசாங்க பணியில் இருக்க அவர்களுக்கு பவித்ரா, ராகுல் என இரு பிள்ளைகள் இருந்தனர். பெரியவள் பவித்ரா பத்தாவது படித்து வர ராகுல் ஏழாம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். பிள்ளைகள் என்றால் இவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று பள்ளியிலும் சரி அக்கம் பக்கத்திலும் உறவினர்களிடமும் பெயர் எடுத்திருந்தனர் இருவரும். கோமதி தனசேகரும் கூட அவர்களுக்கு எதற்கு செல்லம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு செல்லம் கொடுத்து கண்டிக்க வேண்டிய நேரங்களில் கண்டித்தும் நல்ல முறையில் அவர்களை வழிநடத்தி வர அவர்களும் அந்த பாதையில் இருந்து மாறியது இல்லை. தங்களது வருமானத்திற்குள் தனது கணவன் சொல்படி மிகவும் பொறுப்பாகவே கோமதியும் குடும்பம் நடத்தி வர அவர்கள் வாழ்க்கை ஒரு சீராக சென்று கொண்டிருந்தது. பிப்த் புளோருக்கு சென்று லிப்ட் நிற்க அதிலிருந்து இறங்கிய கோமதி தங்கள் வீட்டு காலிங் பெல்லை அழுத்த உள்ளே படித்துக் கொண்டிருந்த ராகுல் ஓடி வந்து கதவை திறந்தான். ஐயா, அம்மா வந்தாச்சு என்று தனது தாயை கட்டி கொண்டு, அம்மா என்னம்மா இன்னைக்கு லேட்டு என்று அவள் கையில் இருந்த பேக்கை வாங்கி பிரித்தான். நான் தான் காலையிலேயே சொன்னேன் இல்ல, சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வரும்போது எல்லாருக்கும் தீபாவளிக்கு துணி எடுத்துட்டு வர டி நகர் போறேன்னு.
ஓ அப்படியா, அப்ப எனக்கு கூட இதுல ட்ரெஸ் இருக்காமா என்று ஆவலாக அதை எடுத்து பிரித்தான் ராகுல். ஆ இருக்கு இருக்கு, பொறுமையா பாரு. சரி அக்கா எங்க என்று கேட்டுக்கொண்டு ஷெல்ஃபில் பேக்கை வைத்துவிட்டு முகத்தை அலம்ப பாத்ரூம் சென்றாள். அக்கா ரூம்ல படுத்துட்டு இருக்காமா என்று தனது துணிகள் எடுத்து பிரித்து பார்த்த ராகுல், அம்மா ட்ரெஸ் சூப்பர் என்றான். அப்படியா, சரி. ஆமா அக்கா எதுக்கு படுத்துட்டு இருக்கா? என்னப்பா என்னாச்சு, உடம்புக்கு ஏதாவது முடியலையாம்மா என்று பாத்ரூம்ல இருந்து முகத்தை துடைத்து கொண்டு வெளியே வந்தாள் கோமதி. தெரியலம்மா, சாயங்காலம் வந்ததுல இருந்து அப்படியேதான் படுத்துட்டு இருக்கா. நான் நீங்க வச்சுட்டு போன ஸ்நாக்ஸ கொண்டு போய் கொடுத்தேன், அது கூட வேண்டாம், என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, கொஞ்சம் என்ன ஃப்ரீயா விடுன்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டேதாம்மா இருக்கா என்றான். அப்படியா என்று கடகடவென உள்ளே சென்ற கோமதி கதவை திறந்து எட்டி பார்க்க கட்டிலில் பவித்ரா அசந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை சற்று நேரம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கோமதி மீண்டும் கதவை சாத்திவிட்டு வெளியே வந்தாள். சரி அக்காக்கு டயர்டா இருக்கும், நீ சத்தம் செய்யாம அமைதியா இருக்கணும் சரியா என்றாள். சரிம்மா, தோ இப்ப கூட நான் சத்தம் போடாம தான் பாருங்க ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டேன் என்று டீப்பாய் மேலிருந்த நோட்டு புத்தகத்தை காண்பித்தான் ராகுல். ஓ வெரி குட், சரி நான் போய் நைட்டுக்கு சாப்பாடு ரேப்பேன், நீ அந்த துணியெல்லாம் சீரா மடிச்செடுத்துட்டு போய் சாமி கிட்ட வை, அப்பா வந்ததும் பார்க்கணும் என்று கிச்சனுக்குள் சென்றாள். ஓகேம்மா என்று அனைத்தையும் எடுத்து கொண்டு போய் பூஜை அறையில் வைத்தான் ராகுல். இரவு அனைவரும் சாப்பிடாமற, ராகுல் போய் அக்காவை எழுப்பு, சாப்பிட்டு படுக்கட்டும் என்றாள் கோமதி. என்னம்மா பாப்பா தூங்கிட்டாளா? நான் உள்ள படிச்சிட்டு இருக்கா இல்லைன்னு நினைச்சேன் என்றான் தனசேகர். இல்லைங்க, நான் வரும்போதே அவ தூங்கிட்டு தான் இருந்தா, நானும் அவளை டிஸ்டர்ப் பண்ணல. சரி சாப்பிட எழுந்து தானே ஆகணும், அப்ப கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன். அப்படியா, என்னம்மா குழந்தைக்கு உடம்புக்கு ஏதாவது? இல்லைங்க, நானும் கொஞ்ச நேரம் முன்ன போய் தொட்டு பார்த்தேன், உடம்புல ஒன்னும் சூடா இல்ல என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ராகுல் பவித்ராவை அழைத்து விட்டு ஓடிவர அவள் பின்னாடி கண்களை கசக்கி கொண்டு வந்து தனது தந்தையின் அருகில் அமர்ந்தாள். என்னடா கண்ணு, உடம்புக்கு ஏதாவது முடியலையா என்று அவள் நெற்றியில் கையை வைத்தான் தனசேகர். இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் டயர்டா இருந்தது அவ்வளவுதான் என்றாள் பவித்ரா தலையை குனிந்து கொண்டு. கோமதி அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அனைவருக்கும் தட்டில் சப்பாத்தியை வைக்க, அம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா என்றாள் பவித்ரா உம்மென்று முகத்தை வைத்துக் கொண்டு. ஏண்டாம்மா எதுக்கு? சாப்பிடாம படிச்சா உடம்பு டயர்டாகிடும், நைட்டெல்லாம் வேற படிச்சிட்டு இருக்கிற, சொன்னா கேளு, கொஞ்சமா சாப்பிடு என்றார் தனசேகர். இல்லப்பா, நான் இன்னைக்கு நைட்டு படிக்கல, படுத்துக்க போறேன், நாளைக்கு காலையில இருந்து படிச்சுக்கிறேன் என்று பவித்ரா கூறியதும் அவளை கோமதியும் தனசேகரும் அதிர்ந்து பார்த்தனர். சரிம்மா போய் படுத்துக்க என்றான் தனசேகர் ஏதோ யோசனையோடு. அவள் எழுந்து உள்ளே சென்றதும், கோமதி அவளை தொந்தரவு பண்ணாத, அவ தூங்கட்டும் என்று சப்பாத்தியை சாப்பிட ஆரம்பித்தான்.
எங்க என்ன இவ, நாமளே போதுமா இழுத்து வச்சுட்டு படுன்னு சொன்னாலும் நான் படிக்கணும்னு நைட்டெல்லாம் உக்காந்து படிப்பா, காலையில அலாரம் வச்சு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து படிப்பா. ஆனா இன்னைக்கு வந்ததுல இருந்து தூங்குறதும் இல்லாம இப்பவும் திரும்பி படுக்க போயிட்டா, சாப்பிடவும் மாட்டேன்றா, என்னவா இருக்கும்? அட நீ வேற எதையாவது போட்டு குழப்பிக்காத. தினமும் படிக்கிற பொண்ணு தானே, ஏதோ உடம்பு முடியாம இருக்கலாம், அதுக்காகலாம் ஏதாவது கற்பனை பண்ணிக்காத, அவளை ஃப்ரீயா விடு என்று எழுந்து சென்றான். ராகுலும் இதற்குள் சாப்பிட்டு முடித்து தனது தந்தையுடன் சென்று படுத்துக்கொள்ள அனைத்தையும் முடித்து வைத்துவிட்டு பாலை காய்ச்சி டம்ளரில் எடுத்துக்கொண்டு பவித்ராவின் அறைக்கு சென்றாள் கோமதி. கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த பவித்ரா சத்தம் கேட்டு திரும்ப தனது தாயை பார்த்ததும் மீண்டும் அந்த பக்கம் திரும்பி படுத்தாள். டேபிள் மீது பாலை வைத்துவிட்டு கட்டிலின் அருகில் இருந்த சேரில் சென்று அமர்ந்தாள் கோமதி. தனது தாயை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் அமைதியாக கீழே பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் படுத்திருந்தாள் பவித்ரா. பவி, இங்க பாரு, கொஞ்சம் பாலாவது சாப்பிட்டு படு, எழுந்துடுமா என்றாள். இல்லம்மா, எனக்கு பசிக்கல, ஒரே தலைவலியா இருக்கு என்றாள் தலையை நிமிர்த்தாமல். அவளை அமைதியாக சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்த கோமதி, சரி நான் வேணா தைலம் தேய்ச்சி விடவா என்று எழுந்து கொண்டாள். இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் என்று முகத்தை சுருக்கி கொண்டு அவளிடம் கூறிவிட்டு மீண்டும் தலையை குனிந்து கொண்டு அமைதியாக படுத்திருந்தாள் பவித்ரா. ஏய் பவி, இங்க பாரு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு, எழுந்துடு என்று அவள் அருகில் அமர்ந்து முதுகை மெதுவாக தடவினாள் கோமதி. தனது தாயை ஒரு தரம் நிமிர்ந்து பார்த்த பவித்ராவின் கண்களில் கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்தது. ஏய் செல்லம், இங்க பாரு, தங்கம் பாருமா, எதுக்கு அழற? ஸ்கூல்ல மிஸ் ஏதாவது சொன்னாங்களா? இல்லம்மா என்று தலையை ஆட்டினாள் பவித்ரா. அப்ப ஃப்ரெண்ட்ஸுங்க உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டீங்களா? இல்ல என்று வேகமாக தலையை ஆட்டினாள். அப்ப வயிற்று வலி ஏதாவது? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. அப்ப ஸ்கூல்ல ஆம்பளை பசங்க என்று மெதுவாக தங்கி கொண்டு கேட்டாள் கோமதி. ஒரு தரம் அவளை நிமிர்ந்து பார்த்தவள் அம்மா என்று கோமதியின் மடியில் படுத்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தாள். ஒன்றும் புரியாமல் தன் மகளின் தலையை மெதுவாக கோதிய கோமதி, இதோ பாரு, என்ன விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. நானும் நீயும் எப்படி பழகுவோம், ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே? சொல்லு. அம்மா கிட்ட சொன்னா நான் என்னால முடிஞ்ச ஹெல்ப்ப உனக்கு பண்ணுவேன், இல்ல ஐடியாவாவது கொடுப்பேன். சொல்லுடா, நீயே மனசுல போட்டு குழப்பிக்காத, சொல்லு என்றாள் கோமதி செல்லமாக. சற்று நேரம் அழுது ஓய்ந்த பவித்ரா அவள் மடியிலிருந்து எழுந்து அமர்ந்தாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கோமதி அவள் கண்களை துடைத்து கொண்டு, இதோ பாரு, யாராவது பசங்க உன்னை தொந்தரவு பண்றாங்களா, இல்ல ஏதாவது மிரட்டுறாங்களா, சொல்லுடா என்றாள்.
ஆமாம் என்பது போல் மெதுவாக தலையை ஆட்டினாள் பவி. அவளை சற்று நேரம் அமைதியாக பார்த்த கோமதி, சரி யாரு, என்ன பண்றாங்க, உன் கிளாஸ் பையனா இல்ல? அம்மா, எங்க ஸ்கூல் பையனே இல்ல அவன். அவன் ம் சொல்லு யாரு? என்னோட ஃப்ரெண்டு கேதாரணியோட அண்ணன் சதீஷ். என்ன சொல்ற, கேதாரணியா? இப்ப கூட புதுசா வந்து சேர்ந்தான்னு சொன்னியே, அவளா? ஆமாம்மா, அவங்க இதுக்கு முன்னாடி எங்கேயோ பூனால இருந்தாங்களாம். அவங்க அப்பாக்கு இங்க வேலை மாத்தலாகி இப்பதான் வந்து சேர்ந்தா. சரி, அவளோட அண்ணன் இங்க படிக்கிறானா? இல்லம்மா, அவன் டென்த் வரைக்கும் தான் படிச்சானா, அது கூட ஃபெயிலாம். இப்ப படிக்காம எங்கேயோ வேலைக்கும் போகாம சுத்தமா ஊரை சுத்திட்டு இருக்கானா. அவங்க அப்பா கூட எங்கெங்கயோ சேர்த்து விட்டு அவனை படிக்க வச்சாராம். ஆனா அவன் படிக்கலையாம். சரி, அவன் என்ன பண்றான்? அவன் எப்படி உங்க ஸ்கூலுக்கு வரான்? அம்மா, அவங்க வீடு எங்க ஸ்கூல் பக்கத்துல தான் இருக்கு. அவன் எங்க ஸ்கூலுக்கு வரமாட்டான். ஒரு நாள் நானும் கேதாரணியும் கிளாஸ்ல ஒன்னா படிச்சிட்டு இருந்தோமா. அப்ப அவ வீட்டுக்கு போற அவசரத்துல என்னோட நோட்டை எடுத்துட்டு போயிட்டா. மறுநாள் டெஸ்ட்ன்றதால எனக்கு அந்த நோட்டு படிக்க தேவைப்பட்டது. உடனே நான் அதை வாங்க அவங்க வீட்டுக்கு போனேன். அப்ப அவ அங்க இருந்தான். அப்பவே என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினான். அவங்க வீட்டுல அப்ப யாருமே இல்ல, இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க. நான் அவன்கிட்ட பேசாம கடகடன்னு அவகிட்ட நோட்டை வாங்கிக்கிட்டு வந்துட்டேன். மறுநாள் ஸ்பெஷல் கிளாஸ் முடிஞ்சு நான் ஸ்கூல் விட்டு வந்துட்டு இருக்கும் போது அவன் என் பின்னாடியே வந்தான். நான் அவனை பார்த்துட்டு கடகடன்னு நடக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் அவன் போயிட்டான். திரும்பவும் ரெண்டு நாள் கழிச்சு அவன் என் பின்னாடியே வந்து என் கைய பிடிச்சு என்னை நிக்க வச்சுட்டான். எனக்கு அசிங்கமா போயிடுச்சு. ரோட்ல எல்லாரும் எங்களை ஒரு மாதிரி பாத்துக்கிட்டே போனாங்க. நான் அவன் கைய உதறிட்டு ஓடி வந்துட்டேன். ஆனாலும் அவன் மறுநாள்ல இருந்து என்னை விடவே இல்ல. இது ஏன் எங்க கிட்ட இத்தனை நாள் சொல்லல? எனக்கு பயமா இருந்ததுமா. அவன் என் ஃப்ரெண்டோட அண்ணன் தானே. அவன் அப்புறம் அப்பா ரோட்ல ஏதாவது சொன்னா அப்புறம் எல்லாரும் என்ன அசிங்கமா பாப்பாங்க செய்வாங்க. எனக்கு அப்புறம் அந்த பக்கமே போக பிடிக்காது. அதுவும் இல்லாம கேதாரணி கிளாஸ்ல வந்து சொல்லிட்டா அசிங்கமாயிடுமேன்னு பயமா இருந்ததுமா. அதனாலதான் பேசாம இருந்துட்டேன். சரி, இப்ப என்னாச்சு என்று சற்று பதட்டமாகவே கேட்டாள் கோமதி. இப்படியே பண்ணிட்டு இருந்தவன் ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்கிட்ட வந்து நின்னு பேச ஆரம்பிச்சிட்டான். என் பின்னாடியே பேசிக்கிட்டே வர்றான். ஏய் பவி, நீ ரொம்ப அழகா இருக்க, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம ரெண்டு பேரும் எங்கேயாவது ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா? நான் உன்னை பத்திரமா பாத்துக்கிறேன், என் கூட வந்துடுன்னு சொல்றான். அப்புறம் அப்புறம் இன்னைக்கு என்று அழ ஆரம்பித்தாள்.
என்னம்மா என்ன சொன்னா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் கோமதி. இன்னைக்கு அவன் சாயங்காலம் அவன் ஃப்ரெண்டுங்களோட பிரிட்ஜு கிட்ட நின்னுட்டு இருந்தானா, நான் வரும்போது என்னை பார்த்து இதுதான் என்னோட ஆளுன்னு அவங்க கிட்ட எல்லாம் சொன்னாமா. அவங்க எல்லாரும் சிரிச்சாங்க. ரோட்ல சில பேர் இதை பார்த்துட்டு தலையில அடிச்சுட்டு போறாங்க. எனக்கு அவமானமா இருக்கு. இனிமேல நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், நான் படிக்கவே போறதில்ல, எனக்கு பயமா இருக்கு என்று மீண்டும் கோமதியின் மீது சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். ஏய் செல்லம், இந்த பாரு, இதெல்லாம் சாதாரண பிரச்சனை. இதுக்காகலாம் யாராவது படிப்பு நிறுத்துவாங்களா சொல்லு? நீ எவ்வளவு புத்திசாலி, திறமசாலி, நீ போய் இப்படி பண்ணலாமா? இத நீ என்கிட்ட அப்பவே சொல்லியிருந்தா இந்நேரம் நான் இதை சால்வ் பண்ணிருப்பேன். சரி, நான் போய் அவனை மிரட்டவா சொல்லு என்றாள். டக்குன்னு எழுந்து கொண்ட பவி, இல்லம்மா, அவன் ஒரு மாதிரி பையன், அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் அப்படிதான் இருப்பாங்க. நீங்க மிரட்டினா அப்புறம் அவங்க ஏதாவது பண்ணுவாங்கம்மா, அதுதான் எனக்கும் பயமா இருக்கு என்றாள். இதுவும் சரிதான் என்பது போல் யோசித்த கோமதி, சரி கவலைப்படாத, இந்த பிரச்சனைய நான் வேற மாதிரி சால்வ் பண்றேன், நீ கவலைப்படாத, அந்த பையன் இனிமேல உன் வழிக்கு வரமாட்டான். ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு, அது வரைக்கும் நீ அமைதியா படிப்புல கான்சென்ட்ரேஷன் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் என்றாள். என்னம்மா பண்ண போறீங்க என்று அவளை ஆச்சரியமாக பார்த்தாள் பவித்ரா. நான் பாத்துக்கிறேன், இதுல உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா, என்ன நம்பு என்று அவளை அணைத்து கொண்டாள் கோமதி. பவித்ராவிற்கு தனது தாயின் வார்த்தைகளும் அவளது அணைப்பும் மனதிற்கு தைரியத்தையும் தெம்பையும் கொடுத்தது. மறுநாள் காலை ஆபீஸ் சென்ற கோமதி மாலதியிடம் அனைத்தையும் கூற இருவரும் சற்று நேரம் ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். பின்னர் ஒரு தீர்மானத்துடன் எழுந்து தங்களது சீட்டிற்கு செல்ல மறுநாள் மாலை சீக்கிரமாக வீட்டிற்கு வந்த கோமதி ஒரு பையில் ஒரு புது புடவை, பூ, பழம், ஸ்வீட் என அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொண்டு ஆட்டோவில் புறப்பட்டாள். வழியில் மாலதியும் அவளுடன் ஏறிக்கொள்ள சற்று நேரத்தில் ஆட்டோ பவித்ராவின் தோழி கேதாரணி வீட்டின் முன்பு நின்றது. இருவரும் இறங்கி சென்று கேதாரணி வீட்டு காலிங் பெல்லை அழுத்த ஒரு வயதான பாட்டி அவர்களை சந்தேகமாக பார்த்து கொண்டே கதவை திறந்து உள்ளே அழைத்தாள். இதற்குள் உள்ளிருந்து கேதாரணியும் அவளது அம்மா அப்பா மூவரும் வர அவர்களை பார்த்த கோமதி, கேதாரணி, நான் தாம்மா உன் ஃப்ரெண்டு பவித்ராவோட அம்மா என்றாள். அவளை இவ்வளவு நேரம் சந்தேகமாக பார்த்து கொண்டிருந்த கேதாரணி, ஓ அப்படியா, வாங்க ஆண்டி, வாங்க வாங்க, உங்களை பத்தி பவி நிறைய சொல்லுவா என்று சிரித்து கொண்டே சோஃபாவை காண்பித்து உட்காருங்க என்று கூறிவிட்டு, அம்மா நான் சொல்லல, என் ஃப்ரெண்டு பவி அவளோட அம்மா இவங்க என்றாள் தனது தாயை பார்த்து. இவ்வளவு நேரம் ஏதோ சந்தேகத்தோடு அவர்களை பார்த்து கொண்டிருந்த அவளது பெற்றோர்களின் முகங்களில் டக்கென புன்னகை மலர்ந்தது. ஓ அப்படியா, வாங்க வாங்க, நாங்க இந்த ஊருக்கு வந்து இப்பதான் கொஞ்ச நாள் ஆகுது, அதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு யாருன்னு பார்த்தோம், அவ்வளவுதான், தப்படுத்துக்காதீங்க என்றாள் அவளது தாய் கீதா. உட்காருங்க மேடம் என்று அவளது தந்தை குமார் கூற மாலதியும் கோமதியும் சோஃபாவில் அமர்ந்து கொண்டனர். இதற்குள் உள்ளிருந்தவர்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள் கேதாரணி. ரொம்ப தேங்க்ஸ்டா கண்ணு என்று தண்ணீரை வாங்கி இருவரும் குடிக்க, கொஞ்சம் இருங்க காப்பி போடுறேன் என்று உள்ளே செல்ல திரும்பினாள் கீதா. இருக்கட்டும், இப்படி உட்காருங்க, நாங்க முக்கியமான விஷயம் பேசதான் வந்தோம், முதல்ல அதை பேசிட்டு அப்புறம் விருந்தே சாப்பிட்டுக்கிறோம் என்றாள் கோமதி. அனைவரும் ஒன்றும் புரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இதற்குள் பையிலிருந்து ஒரு தட்டை எடுத்து அதில் தான் வாங்கி வந்த புடவை, ஸ்வீட், பழம், பூ அனைத்தையும் எடுத்து அடுக்கிய கோமதி, ஆஹ் ரொம்ப யோசிக்காதீங்க, ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணு கேதாரணிய நான் ரெண்டு மூணு வாட்டி ஸ்கூல்ல பார்த்தேன். எங்க பவி அவளை பத்தி சொன்னா, எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் எங்க மூத்தார் பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. நகை நட்டுன்னு நீங்க ஒன்னும் போட வேண்டாம், பொண்ணை மட்டும் கொடுத்தா போதும். பையனோட போட்டோவும் இருக்கு, தரேன் பாருங்க. பையனுக்கு படிப்பு ஒன்னும் பெருசா இல்ல, ஆனா சொத்து சுகம் ஏராளம். பத்தாவது வரைக்கும் படிச்சான், படிப்பு ஒன்னும் பெருசா மண்டையில ஏறல, சும்மாதான் சுத்திட்டு இருக்கான். சரி ஒரு கால் கட்டு போட்டாலாவது பையன் திருந்துவான்னு அவங்க அம்மா அப்பா நினைக்கிறாங்க, அதுதான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன் என்றாள் கோமதி. அதிர்ந்து எழுந்த கேதாரனின் பாட்டி, ஏமா உன்னை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கு, ஆனா உன் நடத்த ஒண்ணும் அதுக்கு ஏத்தா போல இல்லையே. என்னம்மா சொல்றீங்க என்றாள் கோமதி. பின்ன பதினஞ்சு வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி வந்து பொண்ணை கேக்குறியே, நீ எந்த காலத்துல இருக்கிற, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? மாலதி ஏதோ கூறுவதற்குள், இதோ பாருங்க, ஏதோ என் பொண்ணோட கூட படிக்கிற பொண்ணோட அம்மாவாச்சேன்னு பாக்குறோம், மரியாதையா வெளியில போயிடுங்க என்றாள் கீதா. ஏமா ஒழுங்கா வந்து வீட்டுல பொண்ணு கேட்டா இப்படி மரியாதை இல்லாமல பேசுவீங்க என்றாள் மாலதி. என்னது பொண்ணு கேக்குறீங்களா? ஏதோ படிப்பறிவு இல்லாத வெட்டி காலி பையனுக்கு என் குழந்தைய பொண்ணு கேட்டு வர உங்களுக்கு எவ்வளவு தைரியம்? இதெல்லாம் பார்த்து என் குழந்தை மனசு என்ன பாடுபடும்? அவ படிக்கிற பொண்ணு, உங்களுக்கு அறிவு இல்ல என்று கேதாரனின் தந்தை சீர, என்ன என்ன தப்பு, பொண்ணுன்னு இருந்தா கேட்கதான் செய்வாங்க என்றாள் கோமதி. அப்பொழுது உள்ளே வந்த சதீஷ், என்னது பொண்ணு கேக்குறாங்களா, யாருக்கு யார என்று ஆவேசமாக கேட்டுக்கொண்டு அங்கு வந்தான். தோ இந்த அம்மாவோட சொந்தக்கார பையனுக்கான், அந்த பையன் ஏதோ படிப்பு இல்லாம பொறுக்கியாட்டம் ஊற சுத்துறானா, அதனால நம்ம குழந்தைய அவனுக்கு கட்டி வைக்கணுமா? எதுனா அறிவு இருக்கா பாரு இந்த பொம்பளைக்கு, சின்ன பொண்ணுன்னு கூட பாக்காம இப்படி பேசுறா என்றாள் கீதா. ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளா, உனக்கு அறிவு இல்ல, சின்ன பொண்ண கல்யாணம் பண்ணி வைக்கிற சொல்லி வந்து கேக்குற என்றான் சதீஷ் கோமதியை பார்த்து முறைத்து கொண்டு. அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை வைத்தாள் கோமதி. அனைவரும் அதிர்ந்து நிற்க பொங்கி வந்த கோபத்தில் கன்னத்தை தடவி கொண்டு அவளை முறைத்தவாறு அதிர்ந்து நின்றான் சதீஷ். என்னடா முறைக்கிற என்று மீண்டும் அவன் கன்னத்தில் இரண்டு அறையை வைத்தாள்.
பத்தாது, இன்னும் நாலு போடு என்றாள் மாலதி. ஏய் யாருமா நீங்க, என்ன பண்றீங்க? எங்க பையனை எங்க எதிர்க்கவே அடிக்கிறீங்க? இப்ப உங்களை என்ன பண்றேன் பாரு, போலீஸ கூப்பிடுற பாரு என்றார் குமார் செல்போனை கையில் எடுத்துக்கொண்டு. ஆ கூப்பிடுங்க, நானும் அவர்கிட்ட சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு என்றாள் கோமதி. அவர் அதிர்ந்து அவளை பார்க்க அனைவர் முகத்திலும் ஈயாடவில்லை. கோமதி திரும்பி கம்பீரமாக சதீஷை பார்த்தாள். என்னடா அப்படி பாக்குற? நான் யார் தெரியுமா? பவித்ராவோட அம்மா என்றாள். அவன் முகத்தில் குப்பென வெறுத்தது. ஆன்ட்டி ஆன்ட்டி நீங்க நீங்க என்றான் பின்னால் நகர்ந்து கொண்டு. மாலதி அவனை பிடித்து இழுத்து நிறுத்தினாள். எங்க போற? காலை உடைச்சிடுவேன், பேசாம நில்லு என்றாள் கோமதி. மேடம் நீங்க ஏன் என் பையனை என்று தடுமாறினாள் கீதா. சொல்றேன், உங்க பொண்ண பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வந்ததும் ஆளாளுக்கு என்ன பேச்சு பேசுனீங்க? உங்களுக்கு என்ன கோவம் வந்தது? இந்த பொடி பையன் என்ன சொன்னா? சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா, அறிவு இல்லையா உனக்குன்னு கேட்டானே. ஆனா இவன் என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? என் பொண்ணு அவளும் உங்க பொண்ணு வயசு உள்ளவதான், அவகிட்ட வா நாம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஊரை விட்டு போயிடலாம், உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான். அது மட்டும் இல்ல, தினம் தினம் அவளை ஸ்கூலுக்கு வரும்போதும் போகும்போதும் பசங்க கூட சேர்ந்து கலாட்டா பண்ணிருக்கான். நல்லா படிக்கிற பொண்ணு இவனால இப்ப படிப்பே வேண்டான்னு சொல்றா, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு பயப்படுறா. பொண்ணு கேட்டு வந்தா உங்க பொண்ணுக்கு மன உளைச்சல் ஆகிடுன்னு நீங்க பயப்படுறீங்களே, அது போல உங்க பையனால என் பொண்ணு இப்படி பாதிக்கப்பட்டா அவளுக்கு மன உளைச்சல் ஆகாதா? அதை பாத்துக்கிட்டு நான் பேசாம இருக்கணுமா? இதெல்லாம் நான் போலீஸ் கிட்ட சொன்னா அப்புறம் உங்க பையனோட வாழ்க்கை தான் பாதிக்கும், பரவாயில்லையா சொல்லுங்க என்றாள். குமாரும் கீதாவும் அதிர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நான் உங்க பொண்ண வந்து பொண்ணு கேட்டது தப்புதான், அது நான் உண்மையா பேசல, உங்களுக்கு புரிய வைக்கதான் இப்படி பேசினேன். நான் இப்படி பண்ணாம உங்ககிட்ட வந்து உங்க பையன் இப்படி பண்றான்னு சொல்லியிருந்தா, ஏற்கனவே அவன் இப்படி எல்லாம் ரவுடித்தனம் பண்ணி பண்ணி உங்களுக்கு பழகி போனதால அவனை எப்பவும் போல மிரட்டி இருப்பீங்க. அவனும் கொஞ்ச நாள் அமைதியா இருந்துட்டு திரும்ப என் பொண்ணை கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிருப்பான். உங்களுக்கு இதனோட வலி தெரியாது, பாதிப்பும் இல்ல. அதனாலதான் எல்லாருக்கும் உரைக்கணும்னு நான் இப்படி பண்ணேன். தனக்குன்னு வரும்போது அதனோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் எதிராளியோட அவஸ்தை உங்களுக்கும் தெரியும் என்று கூறிய கோமதி மீண்டும் பலார் என்று சதீஷை அறைய, இதோ பாரு, இனிமேல என் பொண்ணு பக்கம் தலை வச்சு படுத்த அப்புறம் உனக்கு ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கும், தெரிஞ்சுக்க என்றாள். இப்படி நாங்க பேசிட்டுலாம் இருக்க மாட்டோம், உன் வாழ்க்கை என்ன ஆனா என்னன்னு நேரா போலீஸுக்கு போயிடுவோம், ஜாக்கிரதை என்றாள் மாலதி.
இல்ல ஆண்டி, நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் என்றான் சதீஷ் நடுங்கிக் கொண்டு. ஓடி வந்து அவனை இழுத்து நாலு அடி அடித்த குமார், டேய், அங்க இருக்கும் போது இப்படி பண்ணதாலதான் நான் வேலையை கூட இங்க மாத்திட்டு வந்தேன். இப்ப இங்க வந்தா இப்படி பண்றியா? உன்னை இனி சும்மா விட மாட்டேன். உன்னை முதல்ல என்ன பண்ணணுமோ அதை பண்றேன் பாரு என்று அவனை பிடித்து தள்ளிய குமார், மேடம் சாரி மேடம், எங்களை மன்னிச்சிடுங்க. எங்க பையன் பண்ண தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவனை நாங்க ரொம்ப செல்லமா வளர்த்துட்டோம். சின்ன வயசுல இருந்து காசு கொடுத்து பழகிட்டோம். நானும் வேலை வேலைன்னு இருந்ததால அவனை சரியா கவனிக்க முடியல. இவனும் ஊர்ல இருக்கும் போது இப்படிதான் படிக்காம கொள்ளாம இருந்தான். சரி, படிப்பு மண்டையில ஏறல, வேற ஏதாவது பண்ணலான்னு நானும் ஏதேதோ யோசனை பண்ணி அவனை தொழில் கத்துக்க அனுப்புனேன். அவனுக்கு எதுவும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தான். இவன் சிகரெட் பிடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க. எங்க பையன் அப்படிலாம் பண்ண மாட்டான்னு நானும் அவங்க கிட்ட சண்டைக்கு போவேன். ஒரு வாட்டி அங்க ஒரு பொண்ணை கேலி பண்ணான்னு அவங்க அம்மா வந்து என் மனைவி கிட்ட சொல்லியிருக்காங்க. அவ அப்படி பண்ண மாட்டான்னு இவ அவங்கள சண்டை போட்டு அனுப்பிட்டு இருக்கா. சரி, இனி அங்க இருக்க வேண்டாம், இங்க வந்தா அவனுக்கும் ஏதோ ஒரு தொழிலை கத்து கொடுக்கலான்னு நாங்க அவனை கூட்டிட்டு இங்க வந்துட்டோம். இங்க வந்தோம் அவன் எதுக்கும் போகாம சும்மாதான் சுத்திட்டு இருக்கான். சரி, சும்மாதான் பசங்களோட சுத்துறானேன்னு பார்த்தா இவன் இப்படி பண்ணுவான்னு நாங்க நினைக்கல. இப்பதான் தெரியுது அங்கேயும் இந்த பையன் இப்படி எல்லாம் பொண்ணுங்க கிட்ட கலாட்டா பண்ணிருக்கான்னு. அவங்க எங்க கிட்ட சொல்ல சங்கடப்பட்டுக்கிட்டு வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானும் அவனை எதுவும் சரியா கண்டிக்கல. ஏன் தப்புதான். இனிமேல் அவனால உங்க குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது. சாரி மேடம் என்றார் கோமதியை பார்த்து கையெடுத்து வணங்கி கொண்டு. ஆமா மேடம், என்னைய மன்னிச்சிடுங்க. நீங்க இப்படி எங்களுக்கு புரிய வைக்காம இருந்திருந்தா நாங்களும் அவனை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்காம எப்பவும் போல கேர்லெஸ்ஸா இருந்திருப்போம். இப்ப நீங்க எங்க குழந்தைய பொண்ணு கேட்டு வந்ததால எங்களுக்கும் ஒரு பொன் குழந்தையோட பாதிப்பு புரியுது. இனிமே எங்க பையனால அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வராம நாங்க பாத்துக்கிறோம் என்றாள் கீதா. இதோ பாருங்க மேடம், குழந்தைங்களுக்கு செல்லம் கொடுக்கறது தப்பில்ல. ஆனா அந்த செல்லம் மத்தவங்களோட வாழ்க்கைய பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். நமக்கு ஆயிரம் வேலை இருக்கலாம், அதுக்காக குழந்தைங்களை கவனிக்காம இருந்தா என்ன சார் அர்த்தம்? நம்ம யாருக்காக உழைக்கிறோம்? அந்த குழந்தைங்களுக்காக தானே, அவங்க எதிர்காலத்துக்கு தானே. அதுக்கான அடித்தளம் எங்க இருக்கு? நம்ம கிட்டதான். அதை சரியா போடாம நீங்க கட்டடம் கட்ட கோடி கோடியா செலவு பண்ணி என்ன பிரயோஜனம்? பசங்க எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, அவங்க யார் கூட எல்லாம் பழகுறாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் அவங்களுக்கும் ஓஹோ அப்பாவும் அம்மாவும் நம்மள கவனிச்சுட்டு தான் இருக்காங்கன்ற பயம் இருக்கும்.
குதிரை இஷ்டம் போல மேய விடலாம், ஆனா அது வேலி தாண்டாம இருக்க கடிவாளம் நம்ம கிட்ட இருக்கணும். குழந்தைங்களை நம்பணும், அதுக்காக கண்மூடித்தனமா நம்புறது முட்டாள்தனம். பாதிக்கப்பட்ட யாராவது வந்து உங்க பசங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா அது என்ன ஏதுன்னு விசாரிச்சு அதை சரி பண்ணுங்க. அதை விட்டுட்டு அப்படியே உங்க பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க. அதனால உங்க பசங்க கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க என்று கடகடவென வெளியே சென்றாள். அவள் பின்னால் மாலதி சதீஷை முறைத்து கொண்டு சென்றாள். இரண்டு நாட்கள் சென்றது. அன்று பேக் எடுத்துக்கொண்டு எப்பொழுதும் போல் உற்சாகமாக ஸ்கூலுக்கு கிளம்பினாள் பவித்ரா. அவளின் லஞ்ச் பேக்குடன் வந்த கோமதிக்கு ஆசையாக முத்தம் கொடுத்தவள், அம்மா அம்மா, இப்பெல்லாம் அந்த சதீஷ் பையன் இந்த பக்கமே வர்றதில்லம்மா, நான் ஃப்ரீயா ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு என்றாள். உம் குட், கவலைப்படாத, இனிமே அவன் வரமாட்டான் என்றாள் கோமதி அவளுக்கு முத்தம் கொடுத்து கொண்டு. அப்படியா? அப்படி என்னமா பண்ணீங்க? நான் உங்ககிட்ட சொல்லிட்டு பயந்துட்டேன்னு தெரியுமா? நீங்க எதனா கேட்டு அவன் திரும்பவும் என்னை என்ன தொல்லை பண்ணுவானோன்னு என்றாள் பவி தனது தாயை ஆச்சரியமாக மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டு. அதெல்லாம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டேன். ஒரு தாய்க்கு தெரியாதா தன்னோட குழந்தைக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்னு? நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத கண்ணு என்றாள் கோமதி சிரித்து கொண்டு. என் செல்ல அம்மா, நான் வரமா என்று உற்சாகமாக பள்ளிக்கு கிளம்பினாள் பவி. அவள் முகத்தில் தைரியம், உற்சாகம், சந்தோஷம் அனைத்தும் தாண்டவமாட அவளை அன்போடு பார்த்து கொண்டிருந்தாள் கோமதி. இத்துடன் தாய் அறிவாள் கதை முற்றம். உங்களுக்கான எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இப்படி இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.